மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணத்தை கொண்ட நாடாக இலங்கையை மாற்றுவதற்கான செயற்திட்டங்களை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி நாட்டு மக்கள் அனைவருக்கும் நியாயமான மற்றும் மலிவான விலையில் மின்சாரத்தை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அவர் கூறியுள்ளார். இடிந்து விழுந்த மந்திரிமனையை பார்வையிட்ட ஸ்ரீதரன். வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூர் தொல்பொருள் சின்னமான மந்திரிமனை இன்று காலை பார்வையிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறினார். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் என்பதில் சந்தேகமில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சஞ்சீவ இவ்வாறு கூறினார். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்ற தலைப்பில் ஒரு புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவின் பொதுசன பெரமுனவின் வட்டாரங்கள் அண்மையில் தெரிவித்துள்ளன. பெக்கோ சமனின் மனைவிக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பண மோசடி குற்றச்சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லஷானிக்கு தொடர்ந்தும் விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி சந்தேக நபரை எதிர்வரும் 25ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அன்றைய தினம் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வெளிநாடுகளில் இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள். 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு வெளிநாடுகளில் இந்தியர்கள் மீது அதிக எண்ணிக்கையிலான தாக்குதல்கள் இலங்கையிலே பதிவாகியுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த அதிகாரப்பூர்வ தரவுகளில் கூறியுள்ளது. 45 நாடுகளில் பதிவான தாக்குதல்கள் மற்றும் சம்பவங்களை கண்காணிக்கும் புள்ளி விவரங்கள் இவ்வாறு வெளியிடப்பட்டுள்ளன. துசித ஹெல்லொலுவவிற்கு பிணை. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹெல்லொலுவை பிணையில் செல்ல அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவை பிறப்பித்துள்ளது.